உள்ள
என்னடா
லக்கி நம்பர்?
என்ன லக்கி? போய் முட்டிக்கின.
நான் தானே முட்டிக்கினேன், நீ முட்டிக்கிட்டியா? உள்ள போ, உனக்கு லக்கி.
அடியே, ஞான பழத்துக்காக தாய் தகப்பனையே சுத்தி வந்த பிள்ளையாரையும் மிஞ்சிட்டாண்டி நம்ம மகன்.
தெரிஞ்சுக்கிட்டியா?
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் AllRounder Ayyappan. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா,
ஒரு புது லீடர்.
கோட் படம் எப்படி இருக்குது அப்படின்ற விஷயத்தையும், நிறைய பேர் இந்த படத்தில் கேமியோ ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்க. அந்த ஆக்டர் ஆக்ட்ரஸ்லாம் யார் யார், அது மட்டும் இல்லாமல் நம்ம யுவன் சங்கர் ராஜா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே பாட்டில் பல சம்பவம் பண்ணார். இப்போ அந்த பாட்டு அப்படியே படத்தில் வருது. படத்தில் வர்ற வீடியோ சாங்கில் ஒரு சம்பவம் பண்ணி வச்சிருக்காருங்க.
என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க?
அடுத்த இந்த படத்தில் இளையராஜா அவர்களோட ஒரு சாங்கை ரீமிக்ஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அது என்ன சாங் அப்படின்றதையும், அப்புறம் கேப்டன் சாருக்கு இந்த படத்தில் என்ன ரோல் கொடுத்துருக்காங்க, எப்படி இருந்தார், அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் இருக்க சில இன்ட்ரெஸ்டிங்கான டீகோடிங்ஸை சொல்லியிருக்கேன். இது எல்லாத்தையும் விட படத்தோட கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அந்த ட்விஸ்ட்டு இந்த மொத்த படத்தோட கதையவே மொத்தமாக புரட்டி போடுற மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக அந்த ட்விஸ்ட்டை நான் சொல்ல போகிறதில்ல, பட் ஒரு ஹிண்ட்டோட உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோ ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா,
சரி, அதுல என்ன எழுதிருக்கு நீங்களே சொல்லிடுங்க.
விஜய் சாட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆன்டி டெரரிசம் ஸ்குவாடில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இது அவங்களோட ஃபேமிலிக்கு தெரியாது. ஃபேமிலி கூட ஒரு நல்ல லைஃப் வாழ்ற மாதிரி காமிச்சிட்டு இருப்பாரு. அப்புறம் அவங்க சாட் ஸ்குவாடில் ஒரு ஆப்ரேஷனுக்காக பேங்காங்க்கு தன்னோட ஃபேமிலியோட போவாங்க. அங்கே போனப்ப தன்னோட பையன் ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போயிடுவார். ஆனால் அவன் எப்படி இறந்தான், ஏன் இறந்தான், என்ன ஆச்சு அப்படின்ற எந்த ஒரு நியூஸுமே தெரியாது. இவங்க ரிட்டன் சென்னைக்கு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் ஒரு சாட்ஸ்லேருந்து வெளியில் வந்துருவார். நார்மலான ஒரு லைஃப் வாழ ஆரம்பிச்சிருவாரு. அப்புறம் கொஞ்சம் வருஷம் கழிச்சு ஒரு ஒர்க்குக்காக ரஷ்யா போயிருக்கும்போது ஒரு பர்சனை மீட் பண்ணுவார். அந்த பர்சன் வேற யாரும் கிடையாது, விஜய் அவர்களோட பையன் தான். அதுக்கப்புறம் விஜய் அவர்களோட பையனுக்கு பேங்காங்கில் என்ன ஆச்சு, எப்படி இப்போ உயிரோட இருக்காரு, இதுக்கப்புறம் அவரை கூட்டிகிட்டு போய் என்னென்னலாம் நடக்க போகுது அப்படின்றதான் படத்தோட மீதி கதை.
You are in danger.
படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையும் பெருசாக போர் அடிக்கவே இல்லை, நல்லாவே கொண்டு போயிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஒவ்வொருத்தரும் என்னென்ன ரோல் ப்ளே பண்ணுறாங்க அப்படின்றத மேஜராக சொல்லிட்டாங்க.
He is Babu, studying maths. He is Vicky, studying maths. And he is Sundar, studying physics.
First ஹாஃபில் நிறைய இடங்களில் தளபதி வந்து சில வாய்ஸ் மாடுலேஷன்ஸில் சில காமெடியான டைலாக்ஸ் பேசுவார். அதெல்லாம் காமெடியாக இருக்கானு தெரியல, பட் அவரோட வாய்ஸ் மாடுலேஷனில் அதெல்லாம் கேட்கும்போது ரொம்பவுமே காமெடியாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு அதை பார்க்க.
சில்லி மூமெண்ட்.
அடுத்த இன்டர்வல் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமான இன்டர்வல். செகண்ட் ஹாஃபுக்கு என்ன ஒரு ஹைப்பு கொடுக்கணுமோ அந்த ஹைப்பை இன்டர்வலில் முடிச்சிருப்பாங்க கரெக்டாக.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
அந்த மாதிரி ஒரு இன்டர்வல் இதுக்கு முன்னாடி தளபதிக்கு வந்திருக்கவே வந்திருக்காது. அண்ட் ரொம்பவுமே புதுசாக இருந்துச்சு இந்த மாதிரி ஒரு இன்டர்வலை பார்க்கறதுக்கு.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு, புதுசா இருக்கு.
புதுசா இருக்கு,
அடுத்து செகண்ட் ஹாஃப் தாங்க படத்தில் வேற மாதிரி இருந்துச்சுங்க. செகண்ட் ஹாஃபை பற்றி பேசணும்னா ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்கணும். அதுவும் இல்லாமல் நிறைய ஸ்பாய்லர்ஸையும் வேறு சொல்லிவிடுவேன்.
முடியாது.
மெயினாக செகண்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா படம் நார்மலாக போயிட்டு இருக்கும். சடனாக ஒரு ட்விஸ்ட் அடிச்சு அப்படியே மேலே போகும். மேலே போய் அப்படியே கீழே வந்து நார்மலாக போகிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் ஒரு கேமியோ வந்து சடனாக அடிச்சு மேலே தூக்குவார். மறுபடியும் படம் நார்மலாக லைட்டாக மூவ் ஆகும். அதுக்கப்புறம் ஒரு ட்விஸ்ட்டு, அதுக்கப்புறம் சில ஃபைட்டு. இந்த மாதிரி செகண்ட் ஹாஃபை வந்து போர் அடிக்கவே விடல எந்த இடத்துலையுமே.
அந்த மார்க் வந்து இவ்வளவு மார்க் வாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை.
செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாமே வந்து ஹைப்லேயே தான் இருந்துச்சு. ட்விஸ்ட்னா ட்விஸ்ட்டு, அப்படி ஒரு ட்விஸ்ட்டுங்க. சில ட்விஸ்ட்டெல்லாம் வந்து நம்ம கணிச்சிருவோம். நிறைய படங்களை பார்த்தீங்கன்னா நிறைய ட்விஸ்ட் வந்து கணிக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த படத்தில் கணிக்கிற ட்விஸ்ட்டை விட கணிக்க முடியாத ட்விஸ்ட்டுகள் நிறைய இருக்குது.
என்னடா பாக்குற? எதிர்பார்க்கல, எதிர்த்து நின்னு அடிப்பேன்னு எதிர்பார்க்கல.
அவங்க இன்டர்வியூஸில் எந்த அளவுக்கு ஹைப்பை கொடுத்தாங்களோ அது உண்மைதான், 100% உண்மைதான்.
நான் தான் சொன்னேனே, நம்புங்க சார், தெளிவா இருக்கேன் சார்.
எப்பா
நம்புங்க சார்.
அடுத்து பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ். கிளைமேக்ஸ் தாங்க, கிளைமேக்ஸ்னு சொல்ல முடியாது, கடைசி 40 மினிட்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த 40 மினிட்ஸ் ஃபுல்லாமே அப்படியே கண்டினியூவாக போய்கிட்டே இருக்கும். ஒரு மாதிரி பரபரப்பாக விறுவிறுன்னு போயிட்டு இருக்கும் ஸ்டோரி. அதாவது கண்ணை அந்த படத்தை விட்டு எடுக்க முடியாத அளவுக்கு தேவையான விஷயங்களை உள்ளே வச்சு பயங்கரமாக பண்ணியிருக்காங்க.
எங்க இருந்து உங்களுக்கு இதெல்லாம் வருது?
அதான்டா எனக்கு தெரியல.
இவ்வளோ பெரிய படத்தை எடுக்கிறதுனா அது சும்மாவா? ப்ரொடியூசர்ஸ் கல்பாத்திய சகோரம் அண்ட் அர்ச்சனா மேம். தளபதி அவர்களுக்கு மட்டும் 200 கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்துருக்காங்க. படத்தோட மொத்த பட்ஜெட் 400 கோடி ரூபாய்.
ஒரே ரேட்டு தான், 1 லட்சம் ரூபாய் கொடுக்குறோம், அத்தோட முடிச்சுக்குவோம்.
3000 2000. அவ்வளோ செலவு பண்ணதுக்கு ஏற்ற பிரம்மாண்டத்தை படத்தில் காமிச்சிருக்காங்க. அதுலேயும் கிளைமேக்ஸ் தான் அல்டிமேட். அடுத்து நம்ம சம்பவக்காரன் யுவன் சங்கர்ராஜா அவர்கள் சரியாகவே இந்த படத்துக்கு மியூசிக் போடலை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. ஏன் நான் கூட தான் சொன்னேன்.
உண்மைகள் சில நேரம் கசக்குதான் செய்யும் பிரதர்.
ஆனால் இருந்தாலுமே தளபதி ஃபேன்ஸ்லாம் அதை சும்மா விடாமல் பயங்கரமாக கொண்டாடி அந்த மூடுக்கு செட் ஆகி தேட்டரில் போய் உக்காந்தா
பார்ட்டி ஒண்ணு தொடங்கட்டுமா, அது ரெடி கிளப்பட்டுமா.
விசில் போடு சாங்கில் ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டாருங்க. என்ன பண்ணி வச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு ஆடியோ சாங்காக வந்த சாங் இருக்குல்ல, அதில் உள்ள அந்த டியூன் இருக்குது தெரியுங்களா, பேக்ரவுண்டில் வர மியூசிக்லாம் இருக்குது தெரியுங்களா, அந்த மியூசிக்கை தூக்கிட்டு ஒரே பீட்டு, அதாவது ஒரு பீட்டை போட்டு விட்டாரு. பாட்டு ஃபுல்லாக ஒரே பீட்டு தான். அந்த பீட்டை போட்டு விட்டு எதுக்கு அப்படி பண்ணாங்க, ஏன் பண்ணாங்கன்னே தெரியல.
இது பேர் பாட்டா? இது பாட்டா?
நான்லாம் வந்து பழைய சாங்குக்கு செட் ஆகி போய் தேட்டரில் உட்காந்தேன். கடைசியில் பார்த்தா இந்த பீட்டு வரும், என்னடா விசில் போட்டு சாங்க ரீமிக்ஸ் பண்ணி வச்சிருங்க அப்படின்ற மாதிரி. சரி வரும் வரும், ஸ்டார்டிங்கில் இப்படி தான் மியூசிக் வரும், இடையில வரும் வரும்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தா அதான் பாட்டு முடிகிற வரைக்கும் அதான் போட்டு வச்சிருக்காங்க. ஏன் இப்படி பண்ணாங்கன்னு தெரியல. அது ஆல்ரெடி அந்த பாட்டு நல்லா தானே இருந்துச்சு. அதுக்கு அந்த ஸ்விங் it feel it spark சாங்கை கூட மாற்றிருக்கலாம்.
அவளுக்கு என்கிட்ட ஏதாவது பிடிக்கலன்னா மாத்திக்கலாம், ஆனா அவளுக்கு என்னையே பிடிக்கலப்பா.
என்னமோ பண்ணி வச்சிருக்காங்க நம்ம யுவன். அந்த ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு. மற்றபடி பேக்ரவுண்ட் ஸ்கோரு அல்டிமேட்டுங்க. பேக்ரவுண்ட் ஸ்கோர் நம்ம யுவன் வந்து சிறப்பாக பண்ணியிருக்காரு. என்னென்ன சீனுக்கு என்னென்ன தேவையோ, எந்த இடத்துல ஹைப் இருக்கோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக போட்டு சூப்பராக நல்லா அந்த சீனையே நல்லா எலிவேட் பண்ணி காமிக்கிறாரு. சூப்பராக இருந்துச்சு.
Background score.
நீ தப்பிச்ச தம்பி.
ரொம்ப thanks புவி.
ஓகே, இப்போ இந்த படத்தை யாரெல்லாம் கேமியோ ரோல் ப்ளே பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்ப்போம்.
அப்பா நீ எங்கடா இங்க?
அத நான் சொல்றேன்.
அண்ணா நீ எங்கடா இங்க?
அத நான் சொல்றேன்.
சின்னண்ணா நீ எங்கடா இங்க?
First Vijayakanth sir. Vijayakanth sir வர சீன் பார்த்தீங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ் இருக்கும். அந்த அளவுக்கு பயங்கரமாக இல்லை, பட் சாரை உயிரோட ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கு என் சாமி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு.
அடுத்ததாக நம்ம விஜய் சாரோட ஆல் டைம் ஃபேவரட் ஹீரோயினாக இருக்க த்ரிஷா. இவங்க அந்த மட்ட சாங் இருக்குது பார்த்தீங்களா, மட்ட சாங்கில் தளபதி அவர்களோட ஜோடியாக வந்து டான்ஸ் ஆடிருப்பாங்க. நம்ம லோகேஷ் கிட்ட யாரோ அந்த மாதிரி கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. அடுத்த படத்தில் த்ரிஷா அண்ட் விஜய் ரெண்டு பேருமே அப்படி போடு அப்படின்ற மாதிரி ஒரு குத்து சாங்கு டான்ஸ் ஆட வைங்க அப்படின்னு சொல்லிட்டு லோகேஷ் கிட்ட சொன்னதை நம்ம விபி நிறைவேற்றிருக்காரு.
நல்லா இடுப்பை வளைச்சு நெளிச்சு ஆடணும். என்ன
இங்க கண்ட பக்கத்துல கை வச்சுனா உனக்கு மரியாதை இல்லை. ஆமா,
இங்கே வாரியா வைக்கத்த? ஏய் அர்ரா.
இடையில அப்படி போடு சாங்கில் வர ஸ்டெப்ஸ்லாம் கூட ரெண்டு மூமெண்ட் போடுவாங்க. அதெல்லாம் பார்க்க பயங்கரமாக தனியாக தெரியும். பயங்கர அப்ளாஸ் இருந்துச்சு, நிறைய பேர் கத்துனாங்க. அடுத்து நம்ம சிவகார்த்திகேயன் அண்ட் தளபதி ரெண்டு பேருமே பேசிக்கிற மாதிரி சீன் வச்சிருப்பாங்க. சிவா வர்றது ஒரு 3 மினிட்ஸ் இருக்கும், நல்லா இருந்துச்சு. அப்புறம் அவ்வளோதான், கேமியோ ரோல் ப்ளே பண்ணுவாங்க. அடுத்து வந்து சில இன்ட்ரெஸ்டிங்கான டீகோடிங்ஸ் பார்ப்போம். தளபதி அவர்களோட கார் நம்பர் பிளேட் பார்த்தீங்கன்னா TN 07 CM 2026 அப்படின்ட்டு 2026 அவர் அரசியல் தேர்தலுக்கு வர்றதை ரெஃபரன்ஸை வச்சு இந்த வண்டி நம்பரை வச்சிருந்தாங்க. இது ஆல்ரெடி பிரேம்ஜி இன்டர்வியூலேயே சொல்லியிருந்தாரு. அண்ட் இன்னொரு கார் நம்பர்லையும் ஒரு ரெஃபரன்ஸ் வச்சிருந்தாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த காரோட நம்பர் பார்த்தீங்கன்னா T6812 VP அப்படின்னு போட்டிருப்பாங்க. அதாவது தளபதி அவர்களோட 68வது படம், வெங்கட் பிரபு அவர்களோட 12வது படம் அப்படின்றத மென்ஷன் பண்ணுறதுக்காக இந்த நம்பர் பிளேட்டை வச்சிருந்தாங்க. அடுத்ததாக இந்த படத்தில் இளையராஜா அவர்களோட ஒரு சாங்கை ரிமிக்ஸ் பண்ணியிருக்கிறதா சொன்னாங்க. அது என்ன சாங்னு பார்த்தீங்கன்னா பெரிய ரிமிக்ஸ்லாம் கிடையாது, பட் பெஸ்ட்டாக போட்ட மாதிரி இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அடுத்ததாக கோட் படம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இந்த இதை கவனிச்சிங்களான்னு சொல்லுங்கள். கிளைமேக்ஸில் ஜீவன் சஞ்சய் அப்படின்னு ரெண்டு விஜய் கேரக்டர் பேசிக்கிட்டு இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. அந்த டைமில் குளோனிங்கில் இன்னொரு விஜயை உருவாக்கிட்டு இருக்க மாதிரியும் காமிச்சிருப்பாங்க. நம்ம எல்லாரும் என்ன நினைப்போம்னா ஜீவனை தான் சஞ்சய் அப்படின்னு இவர் நேம் மாற்றி வச்சு காந்திக்கு ஆப்போசிட்டாக திருப்பி விட்டுருக்காரு அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். ஒரு சீனில் கூட விஜய் ஜீவன் அப்படின்னு கூப்பிடும்போது மோகன் வந்து டேய் அது உன் பையன் ஜீவன் இல்லடா, என் பையன் சஞ்சய் அப்படின்னு சொல்லுவார். அப்போ நமக்கு கேஷுவலாக இருக்கும், இப்போ சரி இவன் வளர்த்ததுனால சஞ்சய் அப்படின்னு சொல்கிறாப்ல அப்படின்ட்டு. ஆனால் கிளைமேக்ஸில் இவங்க ரெண்டு பேர்த்தையும் தனித்தனியாக காமிப்பாங்க. அப்போ தான் தெரியும் ஜீவனை வச்சு சஞ்சயை குளோனிங் மூலமாக உருவாக்கியிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸில் இறந்து போனது வந்து குளோனிங் மூலமாக உருவாக்கப்பட்ட சஞ்சய் தான். அப்புறம் ஆரஞ்சு கலர் ஷர்ட் போட்டு கடைசியாக வந்து ஒரு தளபதி பேசுவார் தெரியுமா, அவர் தான் ஜீவன். அவர் மட்டும் இல்லாமல் குளோனிங்கில் இன்னொரு விஜய் வேற உருவாக்கிட்டு வேற இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்ட் 2ல greatest of all time versus original gangster அப்படின்னு வேற படம் வர போகிறதா பார்ட் 2க்கான லீடும் வேற கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் NOTE பண்ணீங்களா? அண்ட் இன்னொரு சீக்ரெட் மேட்டர் கூட இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் சீனில் ஒரு சயின்டிஸ்ட் வந்து அந்த யுரேனியத்தை செக் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த டைமில் நம்ம தளபதி அந்த சயின்டிஸ்ட் மாதிரியே வேஷம் போட்டுட்டு வந்து செக் பண்ணுவார். அப்போ ஒரிஜினல் சயின்டிஸ்ட் யாருன்னு தெரியுமா? தளபதி என்ன வேஷம் போட்டு வந்தாரோ அந்த வேஷத்துக்கு சொந்தக்காரர் தான் ஒரிஜினல் சயின்டிஸ்ட். அப்போ யாருன்னு நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க. அதே சயின்டிஸ்ட் தான் குளோனிங் மூலமாக நிறைய விஜய் கேரக்டர்ஸை உருவாக்கிட்டும் இருக்காரு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓவரால் படம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு, வேற லெவலாக இருந்துச்சு, அவ்வளோதான் சொல்ல முடியும். நீங்களும் தேட்டரில் போய் பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.
ஏண்டா பேமானி, ஒழுங்கா படம் பாரு, இல்லைன்னா கொன்னுடுவேன். என்னங்க நடந்தது?
அது வில்லனை திட்டுது.